ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 10, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதனுக்கு மட்டுமே இறைவனுக்கு சேவை செய்தல் எனும் மிக இனிமையான முறையின் மூலம் பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அறியாமையின் விளைவாக அல்லது அதைவிட மோசமான வக்கிர புத்தியினால் அவன் அந்த வாய்ப்பை கை நழுவ விட்டு துக்கம், வேதனை, பயம், பதட்டம் ஆகியவற்றால் முடிவே இல்லாமல் அவதிப்படுகிறான். பொருட்கள் மற்றும் உடல் இன்பங்களின் கவர்ச்சி பிடியிலிருந்து தப்புவதன் மூலம் மனிதன் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் வெற்றி பெற முடியும். அவன் தவறான பாதையில் நீண்ட காலம் பயணித்து விட்டான். பின் திரும்பி இலக்கை நோக்கி சீராக செல்ல வேண்டிய நேரம் இது. மனிதர்கள் மற்றும் பொருள்கள் மீது அவன் வளர்த்து கொண்ட அன்பு தூய தெய்வீக வழிபாடாக மேன்மைப்படுத்தப்பட வேண்டும். பின்னர் அதுவே பக்தியாக மாறிவிடும். தன்னை வழிநடத்தி செல்லுமாறு அர்ஜுனன் வேண்டிய போது செய்ததைப் போல இறைவன் உங்களுள் சாரதியாக இருந்து ஐம்புலன்கள் எனும் குதிரைகளின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு உங்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார் என்பதில் நம்பிக்கை கொண்டிருங்கள். பிறகு அதே சாரதிதான் மற்ற மனிதர்களையும் அனைத்து உயிரினங்களையும் வழிநடத்தி செல்கிறார் என்பதை நீங்கள் நம்புவது உங்களுக்கு எளிதாகிவிடும். தெய்வீக அருளுரை, ஜூலை 31, 1967. நீங்கள் இறை நம்பிக்கையில் உறுதியாக நிலை கொள்ளும் போது வெறுப்பு, வன்மம், பேராசை, பொறாமை, கோபம், பற்றுதல் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.